பேரன்பு கொண்ட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை நம்ம பகிரப் போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு, அங்கன்வாடி காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறையால் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த அங்கன்வாடி என்பது உங்களுக்கு தெரியும், நகர்ப்புறத்துலேயும் சரி கிராமப்புறத்துலேயும் சரி, குழந்தைகள் கல்விக்கு ஒன்றாவது போவதற்கு முன்னாடி குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய ஒரு இடமாக அது இருக்கிறது. உண்மையிலே குழந்தைகளுக்கு சத்துணவு கொடுப்பதிலிருந்தும் சரி, குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஒரு இடமாகவும் கூட அதுதான் அடித்தளம், அதுதான் ஆரம்பம். ஸோ அப்படிப்பட்ட இடங்கள் வந்து சிறியது பெரியது என்று இருக்கிறது. நிறைய குழந்தைகள் இருக்கக்கூடிய இடமும் இருக்கக்கூடிய இருக்குது. அதே மாதிரி சின்ன அங்கன்வாடிகளும் இருக்குது. இந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்களுக்கு மற்றும் உதவியாளர்களுக்கான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தமிழக அரசு ஆணை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் எவ்வளவு பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க, யார் நிரப்புவதற்கான அதிகாரம் பெற்றவர், எவ்வளோ சம்பளத்தில் நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறையால் வெளியிடப்பட்ட ஆணை இது. ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய அங்கன்வாடி பணியாளர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கு ஆள் எடுக்க போகிறாங்க. அந்த காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறுவா மதிப்பூதியம் தற்போது நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஒரு வருடம் அவங்க பணி வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மதிப்பூதியம் கூடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வயது வரம்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தைந்து வயதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே அவங்க இருக்கணும். இதில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இது வந்து நிலை ஒன்று. இதில் விண்ணப்பிக்கணும்னா இருபத்தைந்து வயதுலேருந்து முப்பத்தைந்து வயது வரை இருக்கணும். எஸ்சி எஸ்டி அப்படின்னா இருபத்தி ஐந்து வயதுலேருந்து நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய நபர்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது பெரிய அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி பணியாளருக்கான இது வேலை நிரப்புவதற்கான குவாலிஃபிகேஷன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் யார் யாருன்னா ரொம்ப முக்கியத்துவம் பெறக்கூடிய நபர்கள் யாருன்னா கணவனை இழந்த கைம்பெண்கள், வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, ஏழை பெண்கள், இப்படிப்பட்டவங்க வந்து இந்த வேலைக்காக விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன அங்கன்வாடி பணி. சிங்க சின்ன அங்கன்வாடி பணி அப்படின்னு பணியாளருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சு காலி பணியிடங்கள் இருக்குது. அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறுரூவா சம்பளம் வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்கும் கல்வி தகுதி வந்து டுவெல்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வயது வரம்பு அதே தான், இருபத்தி ஐந்து வயதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டினா இருபத்தைந்து வயதுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன். மூணாவது நிலை என்னென்னா உதவியாளர் அப்படி சொல்லுவாங்க. சமைக்கிறதுக்கு மற்றும் ஒரு உதவியாளர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கான பணி. அவங்களுக்கான மொத்த காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு இப்போ பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூறுரூவா மதிப்பூதியம் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு தகுதி எவ்வளோனா பத்தாம் வகுப்பு இருக்கணும் அப்படின்னு க ஷேராக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கணும். எஸ்சி எஸ்டினா இருபதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் வந்து இந்த பணிக்கு நீங்கள் விண்ணப்பித்து சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் முன்னுரிமை என்னென்னா கணவனை இழந்தவர்கள், கைம்பெண்கள், ஏழை பெண்கள் நீங்கள் வந்து இதில் வந்து விண்ணப்பித்து நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். சரி, இதில் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ கீழேயும் சரி இந்த டிஸ்பிளேயும் சரி அதற்கான வெப்சைட் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வெப்சைட் லிங்கில் உள்ளே போனாவே இந்த சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை குறித்த முழு தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த திட்ட அலுவலர் இருப்பார். இந்த திட்ட அலுவலர் தான் வந்து என்ன செய்வார்னா இந்த ஆட்களை பணிக்கு தேர்வு செய்வாங்க. இது பார்த்தீங்கன்னா மற்ற பணி தேர்வு மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து அலுவலர் வந்து உண்மையிலே நீங்கள் வந்து இதற்கு தகுதியான ஆளுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாருன்னா இந்த பணியை உங்களுக்கு அவர் வழங்கலாம். ஆகவே நீங்கள் எல்லாரும் அதற்கான ஒரு முயற்சியை ஆயத்தமாக நீங்கள் இருங்க. இதற்கான அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடுவாங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் கண்காணிச்சுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த அறிவிப்பு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக அறிவிப்பு வெளியிடப்படும். எந்த மாவட்டத்தில் இந்த ஏரியாவில் இந்த காலி பணியிடங்கள் இருக்குது, இந்த பகுதிக்கு உட்பட்டவர்கள் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள் வரும். அப்படி வரும்போது கூட நம்ம சேனலில் அதை குறித்தோட விளக்கமாக நம்ம வந்து நம்ம சொல்லுவோம். அது வரைக்கும் உறவுகள் வந்து நீங்கள் காத்திருக்கலாம். குறிப்பாக பெண்கள் வந்து நிச்சயமாக இந்த பணிக்காக நீங்கள் சேருவதற்கு நீங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக இருங்க அப்படிங்கிற கேட்டுக்கிறேன். இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இந்த சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறையோட வெப்சைட்டும் அதே மாதிரி அரசாணை வெளியிட்டாங்களா பன்னிரெண்டாம் தேதி வெளியிட்ட அந்த அரசாணை அறிவிப்பாணையும் கூட ரெண்டையும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உறவுகள் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அறிவிப்பு வரும் வரைக்கும் நிச்சயம் நீங்கள் காத்திருங்கள். நிச்சயமாக மீண்டும் ஒரு அறிவிப்பு வரும்போது உங்களுக்கான வீடியோவை மீண்டும் நான் வெளியிடுகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய உறவுகளாலும் சரி, அங்கன்வாடி பணிக்காக சேரக்கூடிய விருப்பமுள்ள நபர்களுக்கு இந்த தகவலை கடத்துங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.